அனைத்து விதமான நமது ஊர் மக்களுக்கு, நமது சமுதாய மக்களுக்கு என்ன தேவையோ அதை தனி ஒரு நபராக நான் கையில் எடுத்தேன். அதை நான் தனிநபராக துவங்கினாலும் கூட என்னுடைய சேவையை உற்று நோக்கிய அல்லாஹ் எனக்கென ஒரு தனி நண்பர்களை அமைத்து கொடுத்தான். 20 நபர்கள் புடை சூழ அந்த பணியை இன்றளவும் நான் மேற்கொண்டு வருகின்றேன். இதை நான் இங்கு பதிவு செய்வதற்கு காரணம், தம்பி முகமது ஜாஃபின் பேசிய பொழுது சொன்னார், 100க்கு 100 உண்மை. நான் இப்பொழுது இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களுக்கும் நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நாம் இப்பொழுது மக்களால் தேர்வு செய்யப்பட்டு இங்கே பொறுப்பிலே அமர்ந்து விட்டோம். அல்லாஹ் போதுமானவன். நாம் இனி வரும் 3 ஆண்டு காலம் நமது ஊரிலே பல சவாலான விஷயங்கள் நிறைய உண்டு. அதையெல்லாம் பேசிக்கொண்டே போகலாம், அதுவல்ல இந்த நேரம். இங்கே பொறுப்புதாரியாக பணியினை